தாய் தமிழர்களுக்கு வணக்கம். சமீபத்தில் வட அமெரிக்க தமிழ்ச்சங்க பேரவை மூலிமா சில தமிழ் ஆளுமைகள் வந்து அமெரிக்காவுக்கு வந்தாங்க. ஆக்சுவலி ஸோ அமெரிக்காவுக்கு வந்த அந்த தமிழ் ஆளுமைகளை வந்து அட்லாண்டாவுக்கு கூட்டு வரணுன்ட்டு சில ஏற்பாடுகள் நடந்துச்சு. ஸோ அதில் வந்து குறிப்பாக வந்து திரு வேல்முருகன், அவங்க தமிழக வாழ்வுரிமை கட்சியிலேருந்தும், அப்புறம் அற்புதம்மாள் பேரறிவாளன் அந்த கைதில் வந்து போராடி மீட்டாங்களே அற்புதம்மாள், அவங்க வந்திருந்தாங்க. ஸோ அவங்க ரெண்டு பேரையும் வந்து அட்லாண்டாவுக்கு அழைத்து வந்து அவங்கள வந்து சிறப்பாக கௌரவித்து மரியாதை செஞ்சு அனுப்பிச்சது வந்து ஒரு நல்ல ஒரு இனிய தருணமாக நான் நான் பார்க்குறேன். ஆக்சுவலி குறிப்பாக வந்து அற்புதம்மாள் வந்து வந்தப்போ ஒரு எப்படி சொல்கிறதுனா, ஒரு சராசரி தாய் ஒரு பிரச்சனை வந்தப்போ அதை எப்படி எதிர்கொள்கிறாங்க, அதுக்கான வலிமை அவங்களுக்கு எங்கேருந்து கிடைக்குது. ஸோ அந்த அனுபவங்கள்லாம் ரொம்ப சிறப்பான அனுபவமாக இருந்துச்சு. அதே போல் திரு வேல்முருகன் வந்தது வந்து அவர் ஒரு நம்ம வந்து ஒரு எம்எல்ஏவாக தெரியும், ஒரு தனி எம்எல்ஏவாக அவர் எப்பவுமே ஜெயிப்பார் அவர் தொகுதியில் அப்படின்னு பார்ப்போம். அதே போல் வந்து அவர் ஆனால் அதை தாண்டி வந்து அவர் எந்த அளவுக்கு பங்கு பெற்றிருக்காரு, எந்த அளவுக்கு ரொம்ப அந்த தமிழர் நலன்களுக்கும் தமிழர் உரிமைக்கும் எந்த அளவுக்கு குரல் கொடுத்துருக்கான்றதெல்லாம் வந்து அவர் நேர்முகமாக அது அந்த அனுபவங்களை அவர் பகிர்றப்ப தான் அதை பற்றி தகவல்கள் வந்து அதிகமாக தெரிய ஆரம்பிச்சது. ஒரு அமைப்புக்குள்ளே உட்காந்துக்கிட்டு போராடுறதும் அமைப்புக்கு வெளியே இருந்து போராடுறதுக்கும் பல வித்தியாசங்கள் இருக்குது. இவர் வந்து ஒரு அமைப்பு ஒரு அதிகாரத்துக்கும் கட்டமைப்பில் இருந்துக்கிட்டு என்ன பண்ணணுன்றதை வந்து மிக தெளிவாக விளக்குனார். பல பல காரணங்களை வச்சு விளக்குனார். அது ரொம்ப மிக சிறப்பாக இருந்துச்சு. அந்த நிகழ்வு வந்து அட்லாண்டா தமிழ் சங்கம், அட்லாண்டா மாநகர தமிழ் சங்கம் ஒருங்கிணைச்சது. அதே போல் வந்து அற்புதம்மாள் வந்தப்போ வந்து அட்லாண்டா தமிழர் பேரவை ஒருங்கிணைச்சது இந்த அட்லாண்டாவில். அந்த ரெண்டு நிகழ்வுகளும் வந்து ஒரு மனதுக்கு நெருக்கமான ஒரு நிகழ்வுகளாகவும் அதே சமயத்தில் தேவை தேவைக்கான நிகழ்வுகளாகவும் இருந்துச்சு. ஏன்னா தமிழர் அரசியல் இல்லை தமிழருடைய அந்த சமூக இதை பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து நம்ம எந்தெந்த விடயங்கள் ரொம்ப முக்கியம், எந்த விடயங்கள் வந்து தேவையில்லாத விடயங்கள் அப்படின்ட்டு நம்ம வந்து பகுத்து அறிய முடியாத அளவுக்கு இன்றைக்கி வந்து பல நிகழ்வுகள் நடக்குது. பல பல சின்ன சின்ன நிகழ்வுகள் வந்து ரொம்ப பெரிய அளவில் வந்து பேசப்படுது. அது ஆனால் அது பேசப்பட வேண்டிய தேவையே இருக்காது, அது போல் இருக்குது. ஸோ அது போல் நடந்துருக்கிற நிலைமையில் இந்த ரெண்டு நிகழ்வுகள் வந்து இந்த சமீப சமீப மாதங்களில் வந்து எனக்கு மிக நெருக்கமாக இருந்துச்சு. ஸோ அதை வந்து பகிரணும்னு நினச்சேன். குறிப்பாக வந்து அற்புதம்மாள் வந்தப்போ அவங்க வந்து அவங்க கூட நம்ம கொஞ்சம் சில இடங்களுக்குலாம் போனோம். இப்போ இங்கே வந்து அட்லாண்டா வந்து மார்ட்டின் லூத்தர் கிங் அவருடைய அவர் இங்கே தான் போராடினார். அந்த அடிமை இனத்துக்காக, கருப்பர் இன விடுதலைக்காக போராடினவர் மார்ட்டின் லூத்தர் கிங். அவருடைய இது இங்கே தான் இருக்குது, அந்த மியூசியம் இங்கே தான் இருக்குது, அவருடைய வீடும் இங்கே தான் இருக்குது. இங்கே தான் வந்து அந்த போராட்டமே நடந்துச்சு.
அந்த போராட்டம் நடந்த நிகழ்வுகள், அவருடைய நினைவுகள், அவருடைய பேச்சுக்கள், அப்புறம் அவர் என்னென்ன போராட்டம் பண்ணார், ஸோ அதை பற்றி ஒரு மிக அருமையான ஒரு அமைப்பு இங்கே ஒரு இது இருக்குது, ஒரு மியூசியம் ஒன்று இருக்குது. ஸோ அதுக்கு அழைத்து போனோம். அழைத்து போயிட்டு அவங்களுக்கு வந்து அந்த இதெல்லாம் காட்டினோம். அதே போல் மார்ட்டின் லூத்தர் கிங்குடைய வீடும் புதுப்பிக்கப்பட்டுருக்குன்னு நினைக்கிறேன் இப்போ. அதனால் உள்ளே போக முடியல. ஆனால் வெளியே இருந்து அந்த வீடை பார்க்க முடிஞ்சிச்சு. ஸோ அந்த இடங்கள்லாம் கூப்பிட்டு போனது வந்து ஒரு மன நிறைவாக இருந்துச்சு. என்னென்னா வந்து ஒரு சம் சராசரி தமிழ் தாய், அவங்க வந்து ஒரு சராசரி பெண், அவங்க வந்து ஒரு பிரச்சனைன்னு வர்றப்ப அதை எப்படி ஈ எப்படி அதை ஃபேஸ் பண்ணாங்க, அதை எப்படி கடந்து வந்தாங்க, அதை வந்து எப்படி போராட்டமாக அதை பார்த்து அந்த போராட்டத்தை வந்து எப்படி தாண்டி வந்தாங்கன்றது வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு இதுவாக இருந்துச்சு. ஸோ அந்த அந்த நிகழ்வு ஒருங்கிணைச்சதுலேயும் முக்கிய பங்காற்றதில் ஒரு சந்தோஷம் தான் எனக்கு. குறிப்பாக வந்து அம்மா வந்தப்போ அவங்களுக்கான ஒரு நல்ல வரை வரவேற்பு கொடுத்து மரியாதை பண்ணுன்றது வந்து உய் உயரிய நோக்கமாக இருந்துச்சு. அந்த நோக்கத்துக்காக தான் அந்த இதை செயல்பட்டோம். அதே போல் அவங்க வந்தாங்க, சிறப்பாக இருந்துச்சு அந்த மேடையில் அவங்க பேசின பேச்சுக்கள், அவங்க சொன்ன வாதங்கள். அதே போல் வந்து என்னென்னா வந்து ஒரு நம்ம ஒரு அதிகாரத்துக்கு அதிகாரம் ஒன்று இருக்குது. அந்த அதிகாரத்துக்கு எதிர்த்து நம்ம வந்து ஒரு வேலை செய்யணும். எதிர்த்து இந்த சென்ஸ் எப்படி சொல்கிறதுனா, இப்போ ஒரு ஒரு நீதித்துறை இருக்கட்டும், இல்லை அரசாங்கத்தில் செயல்படுற ஒரு கோரிக்கைகள் ஆகட்டும், ஸோ இதெல்லாம் வந்து நம்ம எப்படி அடையணும் அப்படின்னு ஒரு ஒரு அமைப்பு, ஒரு விதம் விதம் இருக்குது, ஒரு வழிமுறை இருக்குது. ஸோ அந்த வழிமுறை தெரியாமல் முட்டி மோதி நம்ம எதையும் நடக்காமல் போராட்டமே வாழ்க்கையாக இருக்கிறது ஒரு ஒரு விதம். இல்லைன்றா என்ன பண்ணணும்னா அதை எப்படி அணுகிறது, அதை வெற்றி கொள்றதுக்கு என்னென்ன மாதிரி அணுகுமுறைகள் தேவை அப்படின்றது வந்து ஒரு ஒரு வழிமுறை இருக்குது. ஸோ அந்த வழிமுறையில் வந்து இவங்க சொன்னதில் வந்து ரொம்ப இதுவாக இருந்தது வந்து எந்த இடங்கள்ல வந்து இவங்க வந்து யாரையும் உயர்த்தியோ தாழ்த்தியோ பேசலை. அதே போல் எந்த ஒரு சிக்கலுக்கும் எந்த ஒரு இதுக்கும் வந்து இவங்க வந்து அடிபணியலை. அடிபணியாமல் அந்த போர், அந்த தன் மகன் விடுதலை அடையணுன்றது மட்டும்தான் அவங்களுடைய பெரிய நோக்கமாக இருந்துச்சே தவிர, அதை தாண்டி அவங்க வந்து எந்த இடத்துலையும் வந்து எந்த ஒரு இந்த இந்த ஒரு விஷயத்தை வச்சு ஏதோ ஒரு நல்லதோ இல்லை கெட்டதோ எதுவாக இருந்தாலும் அதை எப்படி ஹேண்டில் பண்ணணுன்றதை வந்து ரொம்ப தெளிவாக இருந்தாங்க. ஆக்சுவலி நாங்கள் வந்து என் என்னுடைய பார்வை நீங்கள் பார்த்துருப்பீங்க. எனக்கு வந்து தமிழர் அரசியல் வந்து தமிழர் விடுதலை, தமிழர் விடுதலை இருந்ததுன்னா எப்படி சொல்கிறதுனா, இப்போ வந்து ஒரு பல குழப்பங்கள் இருக்கோம். நம்ம பல குழப்பங்கள்னால் நம்ம பல சித்தாந்தங்கள் இருக்குது இங்கே. இப்போ இந்துத்துவம் இருக்குது, திராவிடம் இருக்குது, இந்த இந்த சித்தாந்தங்கள்லாம் இப்போ கம்யூனிசம்னு இருக்குது. ஸோ இந்த சித்தாந்தங்கள்லாம் வந்து இங்கே வந்து பல குழப்பத்தை விளைவிச்சு தமிழருடைய தெளிவான அரசியலை வந்து புரிய முடியாத அளவுக்கு ஒரு குழப்பத்தை உருவாக்கி வச்சிருக்கு. ஸோ அந்த குழப்பத்தை நம்ம தெளிவுபடுத்தணும்னா தமிழர் அவங்களுடைய வரலாறுகளை வந்து தெளிவாக புரிஞ்சுக்கணும். அதே போல் யாரெல்லாம் வந்து அந்த தமிழர் அரசியல் நோக்கி போராடுறாங்களோ அந்த போராடுபவர்களை அடையாளம் கண்டு அவங்க பின்னாடி நின்று நம்மளை வந்து அவங்க உதவணுன்றது வந்து ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். நம்ம ஆனால் அதை செய்கிறது கிடையாது. இப்போ குறிப்பாக சொல்லப்போனால் இந்த நிகழ்வுக்கு நாங்கள் ஆட இந்த நிகழ்வுக்கு நாங்கள் ஒருங்கிணைக்கிற டைமில் எங்களுக்கு ஒரு பயம் இருந்துச்சு. என்ன பயம் இருந்துச்சுன்னா, ஜென்ரலாகவே வந்து தமிழ்காரர்கள் தமிழர்கள் வந்து இங்கே உலகளாவிய இருக்க உலகத்தில் இருக்க புலம்பெயர்ந்த தமிழர்கள் இருக்கவங்க வந்து என்னென்னா வந்து ரொம்ப சஃபஸ்டிகேட்டடாக வாழ்க்கை வந்துடும். நம்ம நல்லா பணம் சம்பாதிக்க ஆரம்பிச்சிடுறோம், வெளிநாட்டில் இருக்கோம். ஸோ ஆனால் அதனால் என்ன ஆகிடுதுன்னா, ஒரு குறுகிய ஒரு சின்ன சின்ன விஷயங்களை மட்டுமே பெருசாகவும் எடுத்துக்கிட்டு முக்கியமான விஷயங்களை நம்ம வந்து ரொம்ப அதிகமாக கவனம் செலுத்தாமல் விட்டுறோம். அது நெருங்கிய நண்பர்களாக இருக்கட்டும், இல்லை யார் வேணா இருக்கட்டும், எல்லாருமே வந்து அதை அதை நான் பார்க்குறப்ப அந்த அந்த அதுதான் உண்மைன்னு தெரியுது ஆக்சுவலி. ஏன்னா அந்த சஃபஸ்டிகேட்டட் லைஃப்பில் என்ன ஆகிடுதுன்னா, அரசியல் எந்த எந்த அளவுக்கு முக்கியம், நமது அரசியல் எந்த அளவுக்கு பேசணும், நம்ம அரசியல் புரிதல் எவ்வளோ இருக்கணுன்றதை வந்து மக்கள் வந்து தெளிவாக புரிஞ்சுக்காத மாதிரி தான் தெரியுது. ஏன்னா ஒரு பொழுதுபோக்கு நிகழ்வு நடக்கிறப்ப அங்கே வந்து ஒரு பெரும் கூட்டம் வருது. ஆனால் அதே போல் ஒரு அரசியல் சார்ந்த விடயங்களோ இல்லை வந்து மக்களுக்கு ஒரு புரிதலை ஒரு ஒரு விழிப்புணர்வு ஏற்படுத்தணுன்ற மாதிரி ஒரு நிகழ்வு வைக்கிறப்ப அங்கே வந்து ஒரு கூட்டம் வந்து அந்தளவுக்கு வர்றதில்லை. ஸோ இந்த இதை நான் எப்படி பார்க்குறேன்னா, எனக்கு நான் நல்லா தானே இருக்கேன், எனக்கு என்ன பிரச்சனை, என்னை சுற்றி என் குடும்பம் நல்லா இருக்குல்ல. ஸோ அது போல் வந்து ஒரு கு ஒரு குறுகிய மனப்பான்மை நமக்குள்ளே வளர்ந்துருச்சோ அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த குறுகிய மனப்பான்மை இருக்கனால நம்ம வந்து இது போய் நான் என்ன எனக்கு என்ன பலன் இருக்குது, இதனால் என்ன அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் எண்ணப்போக்கு வந்துருச்சோன்னு நினைக்கிறேன். ஆனால் நீங்கள் யோசிச்சு பாருங்கள், ஒரு சாதாரண தாயே திடீர்னு ஒரு நாள் இரவில் தன்னுடைய பதினேழு வயது மகனை க கைது பண்ணி கூட்டிகிட்டு போகிறாங்க. ஒரு முப்பது வருட காலம் தொடர்ந்து எந்த தளர்ச்சியும் இல்லாமல் ஒரு போராட்டம் பண்ணுறது வந்து இந்த காலத்தை யோசிச்சு பாருங்கள், நினைச்சே பார்க்க முடியாத ஒரு விடயம். ஆனால் அந்த அம்மா சாதிச்சிருக்காங்க. ஸோ ஒரு பத்தாயிரம் மைல் கடந்து அவங்க வராங்க. ஸோ அவங்க வராங்க வந்து சிறப்பாக வரவேற்று மரியாதை பண்ணி அனுப்புறதுல மட் அனுப்புறதுல என்ன ஒரு பெரிய க பெரிய கஷ்டம் நமக்கு இருக்குது இல்லையா? இதை தாண்டி வந்து இப்போ நீங்கள் பொழுதுபோக்குன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நம்ம ஏகப்பட்ட படங்கள் இருக்குது, திரைப்படங்கள் இருக்குது, டிவியை தொட்டாலே இருபத்தி நாலு மணி நேரமும் நம்மளுக்கு பொழுதுபோக்குறதுக்கான சமயங்கள் இருக்குது. அப்படி இருக்கப்ப இது போன்ற முக்கியமான நிகழ்வுகளில் வந்து நம்ம அதிகமாக பங்கெடுத்து அவங்களை வந்து ஆதரவளித்து அவங்க வந்து அவங்களுடைய வாழ்க்கை அவங்க வாழ்க்கையில் பட்ட பாடத்தை நம்ம கற்றுற போகிறாங்க. ஸோ அந்த பாடங்களை புரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி நம்ம வாழ்க்கை செம்மையாக பயன் அமைச்சிக்கிறது, ஒரு பிரச்சனை வந்து அதை எப்படி எதிர்கொள்கிறது அப்படின்றது அந்த அரு அந்த அனுபவ பாடத்தை வந்து அனுபவிக்கணுன்றதும் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இல்லையா? ஸோ அதுதான் அதை நோக்கி தான் நான் எனக்கு எனக்கு மனநிறைவாக இருந்துச்சு அந்த நிகழ்வு. ஆனால் என்னென்னா ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சிக்கு வர அளவுக்கு ஒரு பெரும் கூட்டமாக வரலையே அப்படின்ற ஒரு ஒரு வருத்தம் எனக்கு இருக்குது. ஆனால் வருத்தம் இருந்தாலும் மக்கள் இனி போக போக அந்த விழிப்புணர்வு கண்டிப்பாக வரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பிரச்சனை வந்து ஒரு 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 இப்போ நீங்கள் காவிரி பிரச்சனையோ இல்லை தமிழ்நாட்டுக்கு அந்த எந்த பிரச்சனையோ பாருங்கள், பார்க்குறப்ப ஆரம்பத்தை பார்த்தா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் தான் இருப்பாங்க. அந்த போராட்டம் தீவிரமடைய தீவிரமடைய தான் மக்களுடைய பெரிய பங்களிப்பு மாறும். ஸோ அதுபோல் வந்து இந்த அரசியல் விழிப்புணர்வும் அதை நோக்கி தான் போகும்னு நினைக்கிறேன். இன்றைக்கி வந்து ஏகப்பட்ட யூடியூப்பு, ஏகப்பட்ட சமூக ஊடகங்கள் அது இதுன்னு சொல்லிட்டு ரொம்ப டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்குது. அதனால் எது முக்கியம் எது முக்கியம் இல்லை அப்படின்ற ஒரு தெளிவில்லாத ஒரு போக்கு தான் நிலவிட்டுருக்கு. ஸோ அதை நம்ம வந்து எப்படி புரிஞ்சுக்கணுன்னா, தமிழர் அரசியல் தமிழர் கண்ணோட்டத்தில் இயங்குதான்றதை பார்த்து தான் நம்ம வந்து புரிஞ்சுக்க முடியும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எதுவுமே அப்படி நடக்கலை, தமிழர் கண்ணோட்டத்தில் நடக்கலை. எல்லாத்துலேயுமே வந்து பல தமிழர்கள் வந்து ஒரு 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 வெளிப்படை எந்த விஷயத்தையும் புரிஞ்சிக்க முடியாத அளவுக்கு வெளிப்படையான ஒரு விஷயத்தையும் விஷயமா இருந்தால் கூட அந்த விஷயத்துக்குள்ளே பல ஏகப்பட்ட குழப்பங்கள், ஏகப்பட்ட குளறுபடிகள். ஸோ இது போல் நம்ம வந்து ஒவ்வொரு எந்த ஒரு விஷயத்தை எடுத்தாலும் எல்லா விஷயத்துலையும் ஒரு குழப்பம் வந்து நிலவிட்டு இருக்கிற நிலைமை தான் இன்றைக்கி இருக்குது. ஸோ இதெல்லாம் போக்கணும்னா தமிழர்கள் நம்ம வந்து அரசியல் விழிப்புணர்வு அடையணும். எந்த விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எந்தெந்த விஷ- விஷயங்களுக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது அப்படின்றது தெளிவு இருக்கணும். அஹ் இதை வந்து க- நான் பகிரணும்னு நினச்சேன். இந்த ஏன்னா ரெண்டு தமிழ் ஆளுமைகள் இங்கே எங்கள் நாங்கள் இருக்கிற நகரத்துக்கு வந்தது, அ- அமெரிக்காவுக்கு வந்து இந்த எங்களை சிற எங்கள் எங்ககிட்ட அவங்களுடைய அஹ், இது அவங்க வாழ்க்கை அனுபவங்களை, அப்புறம் வந்து அவங்க என்ன ஒரு பர்ஸ்பெக்டிவ் திங்க் பண்ணுறாங்கன்றத சொன்னது, பகிர்ந்து கொண்டது. அதே போல் என்னால் முடிஞ்ச அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு மரியாதை செஞ்சோம். இதெல்லாம் வந்து ஒரு இனிய தருணமாக அமைஞ்சது. இதை பகிர்ந்துக்கணும்னு நினச்சேன். அஹ் மிக்க நன்றி. தொடர்ந்து இணைந்திருங்கள்.